ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமான சகோதர சகோதரிகளே, தானாக முடிவு எடுக்கின்ற திறனை பெறுகின்ற வரையில் எந்த ஒரு குழந்தையும் தன் பெற்றோரை சார்ந்திருப்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். ஏன் இதை செய்கிறாய் என்று கேட்டால், அப்பா சொன்னார்கள், அம்மா சொன்னார்கள் என்றெல்லாம் அவர்கள் பதில் கொடுப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். ஒவ்வொரு மனிதருமே வாழ்நாள் முழுவதும் இறைவனை சார்ந்திருக்க வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். புனித பிரான்சிஸ் அசிசியாரின் படத்தை பார்க்கும்போதெல்லாம் அதன் கீழே எழுதப்பட்டுள்ள Lord, what do you want me to do, ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர் என்று எழுதப்பட்டிருக்கிற அந்த வாக்கியம் நம் உள்ளத்தை தொட வேண்டும். ஒவ்வொரு நாளும் இறைவனின் விருப்பத்தை நாம் தேடி அதை நிறைவேற்றினால் எத்தனையோ பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டு. நம் ஆண்டவர் இயேசு இந்த உலக வாழ்க்கையின் போது மீண்டும் மீண்டும் ஜெபித்ததாக நற்செய்தியிலே நாம் வாசிக்கின்றோம். தந்தையாகிய கடவுளின் உள்ளத்தை தேர்ந்து தெளியத்தான் அவர் ஆழ்ந்த ஜெபத்தில் ஈடுபட்டார். இன்றைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தி பகுதி யோவான் நற்செய்தியின் முதல் பகுதியின் கடைசி பகுதி என்று சொல்லலாம். யோவான் நற்செய்தி இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்படுகின்றது. 1-லிருந்து 12ஆம் அதிகாரம் முடிய புக் ஆஃப் சயின்ஸ், அருமடையாளங்களின் பகுதி என்று சொல்வார்கள். 13-லிருந்து கடைசி வரை புக் ஆஃப் குளோரி, மாட்சிமையின் பகுதி. ஆண்டவர் இயேசு பாடுபட்டது, மரித்தது, உயிர்த்தது அந்த பகுதி என்று சொல்வார்கள். இந்த 12ஆம் அதிகாரத்தின் கடைசி பகுதிதான் ஆண்டவர் பகிரங்கமாக கடைசியாக போதித்தது என்று சொல்லலாம். தம் வாழ்க்கையின் நோக்கம், நாம் செய்ய வேண்டியது என்ன, தாம் எவ்வாறு தன் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றினார் என்றெல்லாம் இந்த இறுதி பகுதியில் மிக தெளிவாக குறிப்பிடுகின்றார். முதன் முதலாக நம் உள்ளத்தை தொடுவது தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள நெருக்கமான உறவு. என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் என்னிடம் மட்டுமல்ல, என்னை அனுப்பியவரிடமே நம்பிக்கை கொள்கிறார். என்னை காண்பவரும் என்னை அனுப்பியவரையே காண்கிறார் என்று தமக்கும் தம் தந்தைக்கும் உள்ள உறவை அழகாக எடுத்துச் சொல்லுகிறார். மேலும், நானாக எதையும் பேசவில்லை, என்னை அனுப்பிய தந்தையே நான் என்ன சொல்ல வேண்டும், என்ன பேச வேண்டும் என்பது பற்றி எனக்கு கட்டளை கொடுத்துள்ளார். நான் சொல்பவற்றையெல்லாம் தந்தை என்னிடம் கூறியவாறே சொல்கிறேன் என்றார். Unity with the Father, fidelity in doing the will of the Father. தந்தையோடு நெருக்கமாக ஒன்றித்திருப்பது, பிரமாணிக்கமாக அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதில் நிலைத்திருப்பது, இதுதான் நம் ஆண்டவர் இயேசு செய்தது. நீங்கள் அறியாத உணவு ஒன்று உண்டு எனக்கு, அது என் வானக தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவதுதான் என்று தம் சீடர்களுக்கு உரைத்தார். இறுதியாக பயங்கரமான ஒரு சாவை எதிர்கொள்ள நேரிடும் என்பதை அவர் உணர்ந்தபோது இரத்த வியர்வை வியர்த்தார். அப்போதும் அவர் ஜெபித்தது, கூடுமானால் இந்த துன்ப கலம் என்னை விட்டு அகலட்டும், ஆனால் என்னுடைய விருப்பம் அன்று உம்முடைய விருப்பம் நிறைவேறட்டும் என்றுதான் அவர் ஜெபித்தார். எல்லாம் நிறைவேறிற்று என்று கூறி, தந்தையே, உமது கரங்களில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சரணடைந்தார். பிரியமானவர்களே, இறைவனோடு ஒன்றித்திருப்பது, இறைவனுடைய விருப்பத்தை தேடுவது, அவருக்கு பிடிக்காததை செய்யாமல் இருப்பது, துன்பங்களை எதிர்கொள்ள நேர்ந்தாலும் அவருடைய விருப்பத்தை ஒவ்வொரு நாளும் நிறைவேற்றி நம் ஆவியை கையளிப்பது, இதுதான் ஆண்டவர் இயேசுவை பின்பற்றுகின்ற அவருடைய சீடர்களின் வாழ்க்கை முறையாக இருக்க வேண்டும் என்பதை இன்றைக்கு தெரிந்து கொள்வோம். இன்னும் ஒன்றையும் ஆண்டவர் இன்றைய நற்செய்தி பகுதியிலே நமக்கு எடுத்துரைக்கின்றார். நாம் இருளில் இருக்க வேண்டாம் என்பதற்காக அவர் ஒளியாக வந்திருக்கிறார். அவர் வந்தது நமக்கு தீர்ப்பு வழங்க அல்ல, அவர் வந்தது நம்மை தீர்ப்பிட அல்ல, நம்முடைய வாழ்வுக்காக, மீட்புக்காக, நிறை மகிழ்ச்சியை நமக்கு வழங்குவதற்காக, தந்தை நம்மீது கொண்ட அன்பிற்காக அவர் இந்த உலகிற்கு வந்தார். அவருடைய போதனைகள் பொழுதுபோக்கிற்காக எழுதப்பட்ட கவிதைகள் அல்ல, மாறாக ஆண்டவரிடமிருந்து நாம் தெரிந்து கொண்டதை, கற்றுக்கொண்டதை நாம் செய்யாமல் இருந்தால், பின்பற்றாமல் இருந்தால் நம்மை நாமே தீர்ப்பிட்டுக் கொள்வோம். உண்மையாகவே ஆண்டவரின் அருள்வாக்கை கேட்க, அவருடைய அன்பை உணர நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்புக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். A great privilege but a terrible responsibility. மிக மிக உன்னதமான சலுகை, ஆனால் மிக கடினமான பொறுப்பு என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. எந்த அளவுக்கு ஆன்மீக காரியங்களில் நமக்கு வாய்ப்புகள் அதிகமாகின்றதோ அந்த அளவுக்கு நம்முடைய தீச்செயல்களுக்கு ஆண்டவர் நிச்சயமாக கணக்கு கேட்பார். ஆமோஸ் இறைவாக்கினர் 3ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். மக்கள் எல்லாரிலும் உங்களைத்தான் நான் தேர்ந்து கொண்டேன், எனவே உங்கள் தீச்செயல்களுக்காக நான் தண்டிப்பேன். தேர்ந்து கொள்ளப்படும் போது ஒரு பெரிய பொறுப்பு நம் மீது சுமத்தப்படுகின்றது என்பதை புரிந்து கொள்கிறோம். லூக்கா நற்செய்தி 12ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம்.
தம் தலைவனுடைய விருப்பத்தை தெரிந்திருந்தும் ஆயத்தமின்றியும் அவருடைய விருப்பப்படி செயல்படாமலும் இருக்கின்ற ஊழியன் மிக அதிகமாக அடிபடுவான். பாருங்கள், தெரியாமல் பல பேர் இருக்கலாம் ஆண்டவரை பற்றி. அவர்களை விட மிக கடுமையான தண்டனை ஆண்டவருடைய விருப்பத்தை தெரிந்திருந்தும் அதன்படி செயல்படாமல் இருப்பவர்களுக்கு என்பதை மறக்கக்கூடாது. மத்தேயு நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 20 முதல் 24 வசனங்கள். அதே போல லூக்கா நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 13 முதல் 15வது வசனங்கள். ஆண்டவருடைய போதனையை கேட்ட, அவருடைய புதுமைகளை கண்ட மக்கள் கூட்டம் மனம் திரும்பாததை கண்டு ஆண்டவர் மிகவும் வேதனையோடு பேசினார். கொராசின் நகரே, பெத்செய்தா நகரே, கப்பர்நாவும் நகரே, உங்களுக்கு ஐயோ கேடு! ஏனென்றால் நீங்கள் கேட்ட போதனைகள், உங்களிடம் செய்யப்பட்ட அருங்குறிகள் தீர் சீதோன் நகருக்கு, சோதோமுக்கு கிடைத்திருந்தால் நிச்சயமாக அவர்கள் மனம் திரும்பியிருப்பார்கள். தீர்வை நாளில் அவர்களை விட உங்களிடம்தான் அதிக கணக்கு கேட்கப்படும் என்று ஆண்டவர் குறிப்பிடுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க, அவருடைய அன்பை உணர்ந்து கொள்ள, அருளடையாளங்களால் நிறைவாழ்வு பெற அழைக்கப்பட்டிருக்கிற நாம் அவருடைய விருப்பத்தை ஒவ்வொரு நாளும் நிறைவேற்றி இறைவனை மகிமைப்படுத்துவோம். திருத்தூதர் பணிகள் நூலில் இன்றைக்கு நமக்கு வழங்கப்பட்டுள்ள அந்தியோக்கிய திருச்சபையின் மாதிரியை பின்பற்றுவோம். அவர்கள் நோன்பிருந்து ஆண்டவரை வழிபட்டார்களாம். நோன்பிருந்தது எதற்காக? எல்லா வல்லமையும் ஆண்டவரிடமிருந்துதான் வருகிறது, அவர்களிடமிருந்தல்ல, உலக பொருட்களிலிருந்தல்ல, ஆட்களிடமிருந்தல்ல என்பதை எண்பிப்பதற்காக. இரக்க உணர்வோடு துன்புறுகின்ற ஏழைகளோடு, ஒடுக்கப்பட்டவர்களோடு தங்களையே இணைத்துக் கொள்வதற்காக, ஆண்டவரே உம்முடைய வல்லமைக்காக காத்திருக்கிறோம் என்று உணர்த்துவதற்காக. அவ்வாறு ஆண்டவரை தேடும்போது நாம் போக வேண்டிய பாதையை ஆண்டவரே காண்பிப்பார். தூய ஆவியார் அன்றைக்கு அவர்களிடம், பர்னபாவையும் சவுலையும் ஒரு தனிப்பட்ட பணிக்கென நான் அழைத்திருக்கிறேன், அந்த பணிக்காக அவர்களை ஒதுக்கி வையுங்கள் என்று கூறினார். பிறகுதான் அவர்கள் தங்கள் கைகளை அவ்விருவர் மீது வைத்து திருப்பணியில் அமர்த்தி அவர்களை அனுப்பி வைத்தார்கள். தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் அனுப்பப்பட்ட இடத்திற்கு சென்றார்கள். கொடுக்கப்பட்ட வேலையை செய்தார்கள். ஆண்டவருக்கு சாட்சி பகர்ந்தார்கள். கடவுளின் வார்த்தையை அறிவித்தார்கள். எல்லா மக்களும் நிறைவாழ்வு பெற காரணமாயிருந்தார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவரோடு நெருக்கமான உறவு கொண்டிருப்போம். அவருடைய விருப்பத்தை ஒவ்வொரு நாளும் தேடுவோம்.
அவரிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட அருட்கொடைகளுக்கு நாம் கணக்கு கொடுக்க வேண்டும் என்பதை ஒருபோதும் மறவாதிருப்போம். ஆண்டவரே, என் பலம் போதாது, என்னால் எதுவுமே முடியாது, உன் பலம் எனக்கு இருந்தால் சாமி உலகமே தாங்காது என்னும் விதத்தில் ஆண்டவரை சார்ந்திருந்து அவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற நம் உயிரையும் கொடுக்க தயாராவோம். ஆமென்.